வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்றைய நாளின் சிறப்பு இன்று அஷ்டமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரைக்கும் மற்றும் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரைக்கும். இன்றைய நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் மற்றும் இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோணம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் முழுவதுமே அலைச்சல்களும் வேலை பலுவும் அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு சற்று உடல் சோர்வு ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. ராசிநாதன் செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்றிருப்பதனால் இன்றைய நாளுக்கான உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்கலாம். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். பெண்களுக்கு குறிப்பாக இன்று பிறந்த வீட்டால் லாபங்கள் உண்டு. பிள்ளைகளினால் இன்று உங்களுக்கு மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்றைய நாளில் அந்த நற்செய்திகளும் காத்திருக்கிறது. திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியங்கள் இது போன்ற சுப செய்திகளை இன்று மேஷராசி அன்பர்கள் கேட்பீர்கள். இதில் குறிப்பாக பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு சுப செய்திகள் காத்திருக்கிறது. இன்று செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானின் அனுகிரகத்தை பெறலாம். மேலும் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது கூடுதலான பரிகாரமாக அமையும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். இன்று சந்திரன் பூர நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதனால் கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலேயும் சந்திர பகவான் சூரியனின் வீட்டிலும் அமர்ந்திருப்பது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்ப சிக்கல்கள் தீருவதற்கு நல்ல வாய்ப்பினை தரும். பெற்றோர்களிடத்தில் மனஸ்தாபம் இருப்பவர்கள், பெற்றோர்களிடத்தில் பிரிந்திருப்பவர்களுக்கு இன்று ஒன்று சேரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் ஒற்றுமையுடன் பேசி தீர்வுகளையும் முடிவுகளையும் எடுக்க இந்த நாள் சிறந்ததாகவே அமையும். நரசிம்ம பெருமானினுடைய வழிபாடும் நரசிம்மர் ஆலயத்தில் இன்று துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய நினைத்த காரியங்கள் நிறைவேறும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று மன அமைதியான நாளாக இருக்கும். பல நாட்களாக குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். கணவன் மனைவி உறவு, சகோதர சகோதரிகள் உறவு, நீண்ட நாட்களாக பேசாமல் இருப்பது, நீண்ட நாட்களாக சண்டை சச்சரவுகள் இருப்பவர்களுக்கு இன்று ஒரு நல்ல ஒரு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாளாக அமைகிறது. ஒரு சிலருக்கு இன்று சுப செய்திகளும் காத்திருக்கிறது. திருமண தடைகள் விலகுவது, குழந்தை பாக்கியங்கள் பெறுவது, இப்படிப்பட்ட நல்ல செய்திகளையும் கேட்கலாம்.
குலதெய்வ பிரார்த்தனைகளும் மற்றும் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை இன்று வழிபாடு செய்வதும் இன்று உங்களுக்கு சிறப்பு பரிகாரமாக இருக்கும். பண விவகாரங்களில் இன்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இழுபறியில் இருந்து வந்த வழக்குகள் விசாரணைகள் இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவடைய வாய்ப்புகள் உண்டு. இன்று பத்ரகாளி அம்மனை வழிபாடு செய்வது சிறப்பு. ராகு கேது 2, 8ஆம் இடங்களில் சஞ்சாரம் செய்து குடும்பஸ்தானத்தில் சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் இன்று பத்ரகாளியினுடைய வழிபாடு சற்று உங்களுக்கு மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் தரும். ஆயில்ய நட்சத்திரக்கார பெண்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் வர வாய்ப்புகள் உண்டு. ஆகவே உடல் ஆரோக்கிய விஷயத்தில் இன்று அலட்சியம் படுத்தாமல் இருப்பது சிறப்பு. கடகராசி அன்பர்களுக்கு இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வதனாலேயும் ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தியாகும். சிம்மராசி நேயர்கள். இன்று சிம்மராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்று நாள் முழுவதுமே உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாகி உடல் சோர்வும் ஏற்படலாம். ஆனால் வேலை விஷயத்தில் வேலை முடிவடையாமல் போவது சற்று மாலை நேரத்தில் மனதிற்கு அது குறையாகவே இருக்கும். இருந்த போதிலும் இதனால் எந்த விதமான நஷ்டங்களும் கிடையாது. சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் மனக்குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்று உங்களினுடைய வேலைகளை நீங்கள் காலை வேளையிலேயே அதை வரிசைப்படுத்தி கொள்ளுவது நல்லது. மறதியின் காரணமாக சில பிரச்சனைகள் வரலாம். ஆகவே விநாயகர் ஆலய வழிபாடு காலை வேளையில் இன்று உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு உற்சாகத்தையும் மனதளவில் சில குழப்பங்களையும் நிவர்த்தி செய்யும். சந்திரன் கேதுவுடன் அமர்ந்திருப்பது சிம்ம ராசியில் இன்று கொள்ளு தானம் செய்வதும் சிறந்த பரிகாரமாக அமையும். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நற்செய்திகள் காத்திருக்கிறது. குரு பகவான் ராசிநாதன் புதனுடன் சேர்ந்திருப்பது உங்களுக்கு பல மாறுதல்களையும் வெற்றிகளையும் தரும். என்னதான் குழப்பங்கள் இருந்தாலும் இந்த குழப்பத்திற்கு ஒரு நல்ல தீர்வையும் ஒரு விடையும் கண்டுபிடிக்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு அந்த முயற்சியில் இன்று வெற்றி உண்டு. 12ஆம் இடத்தில் சந்திரனும் கேதுவும் இருப்பது சற்று தூக்கமின்மையையும் கொடுக்கும். இருந்த போதிலும் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சாதகமாகவும் நினைத்த காரியங்கள் நிறைவேறவும் கிரக நிலைகள் சாதகமாகவே அமைகின்றன. விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் விநாயகர் ஆலயத்தில் இன்று அரிசியும் துவரம் பருப்பும் தானம் செய்வது சந்திரனுக்குண்டான பரிகாரமாகும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானும் கேது பகவானும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள் மற்றும் அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும்.
கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது இதில் இருந்த பிரச்சனைகள் தீரும். செவ்வாய்க்கிழமை இன்று செவ்வாய் ஹோரையில் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றலாம். மேலும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் இன்றைய நாளில் ஒரு சிறிதளவை கடனை நீங்கள் அடைத்து விட்டால் கடன் பிரச்சனைகள் தீர இது ஒரு நல்ல பரிகாரமாகவும் அமைகிறது. அஷ்டமி திதியான இன்று செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை கடன் தீர்ப்பதற்கு ஒரு நல்ல உன்னதமான நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வேலையிடத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளும் தேவையில்லாத வாக்குவாதங்களும் வந்து சேரலாம். ராசிநாதன் செவ்வாய் பகவான் பாக்கியத்தில் நீச்சமடைந்திருப்பதும் 10ஆம் இடத்தில் சந்திரனும் கேதுவும் இருப்பது வேலையிடத்தில் சில குழப்பங்களை தரலாம். உங்கள் உயர் அதிகாரிகளுடன் வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வர வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இன்றைய நாளில் நீங்கள் அமைதி காப்பது நல்லது. உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இன்று நீங்கள் பொருளாதார ரீதியாக உதவ வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். ஆகவே கொடுக்கல் வாங்கலிலும் இன்று எச்சரிக்கையுடன் இருப்பது உங்களினுடைய குடும்பத்தாரிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பதற்கு ஒரு ஏற்ற நாளாகவே அமையும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று முருகப்பெருமானின் வழிபாடு சிறந்தது. ராகு காலத்தில் பத்ரகாளி அம்மனுக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தவிர்க்கலாம். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே ஒரு நல்ல மன ஆறுதலும் திருப்தியும் ஏற்படும். இது நாள் வரைக்கும் பெற்றோர்களுக்கு இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் தீரும். மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய நாளாக அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு சாதகமான பலன்களையே கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்கள் இன்று முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் அஷ்டமி திதியாக இருப்பதனால் ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவரை வணங்கலாம். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் கருடனுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்ய சந்திராஷ்டம தோஷங்கள் நிவர்த்தியாகும். பெருமாள் ஆலயத்தில் பச்சை கற்பூர தானம் மற்றும் பசும் நெய் தானம் செய்வது சந்திரனுக்கு உண்டான பிரீத்தியாகும். முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். அலுவலக ரீதியாக இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கும்பராசி அன்பர்கள், இன்று கும்பராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். இன்று பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. இன்று உங்களுக்கு எதிர்பாராத பரிசுகளும் மற்றும் நீண்ட நாட்களாக நீங்கள் சந்திக்க வேண்டிய நபர்களை இன்று சந்திப்பது உங்களுக்கு நல்ல ஒரு ஆச்சரியத்தையும் மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். குடும்பத்துடன் வெளியில் செல்லுவது, சுற்றுலா பயணங்கள் செல்லுவதோ அல்லது ஆன்மீக பிரயாணங்கள் செல்வதோ இன்று முதியோர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரலாம்.
மீனராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்திற்கு வருகை தரக்கூடிய உறவினர்கள் மூலமாக சற்று சலசலப்பு வந்து மறையும். பகல் நேரத்திற்கு பிறகு இன்று முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். இன்று நீங்கள் சந்திக்கக்கூடிய புதிய நண்பர்கள் மூலமாக வியாபார ரீதியாக உதவிகளை பெறலாம். உங்களுக்கு கடன் கொடுப்பதும் கடன் வாங்குவது மற்றும் பொருளாதார உயர்வினை உங்களுக்கு உதவி செய்வதற்கு உறவுகள் மூலமாக இன்று உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். மீனராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். அஷ்டமி திதியான இன்று பைரவரை வணங்கலாம். ஸ்வர்ண ஆகார்ஷண பைரவரை வணங்குவதும் மற்றும் இந்த வளர்பிறை அஷ்டமியில் ஸ்வர்ண ஆகார்ஷண பைரவருக்கு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் செய்ய 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுக்கு நல்ல பரிகாரமாகவும் அமைகிறது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.